Chennai வடக்கு மாவட்டம் பெரம்பூர் தெற்கு பகுதி 44வது வார்டில் பொங்கலை முன்னிட்டு சர்வஜயாதாஸ் நரேந்திரன், தலைவர், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு, பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்கள் ஏற்பாட்டில் திராவிட பொங்கல் விழா 2026 நடத்தப்பட்டு கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், முன்கள பணியாளர்கள் என அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு மற்றும் கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் பி.கே. சேகர்பாபு அவர்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் சென்னை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஆர்.டி. சேகர் எம்எல்ஏ, மாண்புமிகு மேயர் திருமதி பிரியா ராஜன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் இரா நரேந்திரன், செயற்குழு உறுப்பினர் கருணை, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் ஜெயராமன், அண்ணன் முருகன், மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் நேதாஜி கணேசன், சரிதா மகேஷ்குமார், மாவட்ட பொருளாளர் அண்ணன் வி. தயாளன், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி. கமலக்கண்ணன், மதிவாணன், மாமன்ற உறுப்பினர்கள் ARR Malaichamy, தேவி கதிரேசன், வட்ட செயலாளர்கள் அண்ணன் ஆறுமுகம், அருள், பாபு, ஹரிதாஸ், சதீஷ் உட்பட அணி நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதி கே. பரத், சசிகுமார், கோமதி உட்பட கழக நிர்வாகிகள், தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.